வணக்கம், இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. இன்னைக்கு தலைப்புக்கு போறதுக்கு முன்னாடி வருகின்ற ஜனவரி 2024 4ஆம் தேதி அன்று ஜோதிடமும் பரிகாரமும், ஜாதகத்தில் பிரச்சனைக்கான பரிகார தீர்வுகள் என்ன என்கின்ற ஒரு அற்புதமான வகுப்பு நடக்க இருக்கிறது. அதுக்கான லிங்க்கு, அதுக்கான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழ்கண்ட ஃபோன் நம்பருக்கு கூப்பிட்டு தெரிஞ்சுக்கங்க. ஜோதிட ஆர்வலர்கள், இல்லத்தரசிகள், jodhidam பார்க்குறவங்க, அடிப்படை jodhidam தெரிஞ்சவங்க, இந்த பரிகார முறை உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதற்கான விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப திருப்திகரமாகவும் இருக்கும். அதை வச்சு நீங்கள் நிறைய விஷயங்களை சரி பண்ணக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு தலைப்புக்குள்ளே போயிடலாம். இரண்டாவது குழந்தையும் தந்தையின் வாழ்வாதாரமும், இதுதான் தலைப்பு. இது ஒரு ஜாதகம் பார்க்கும்போது இந்த தலைப்பு எனக்கு இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. சிலர் இரண்டாவது குழந்தை பிறந்த பின்பு சிலர் நல்லா இருக்காங்க. முதல்ல பையன் பிறந்திருக்கும், ரெண்டாவது பொண்ணு பிறந்திருக்கும். அவங்க சொல்லுவாங்க, என் பொண்ணு பிறந்துச்சு ரெண்டாவது குழந்தை, நான் உயரத்துக்கு போயிட்டேன், டாப் லெவலில் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை முதல்ல பையன் பிறந்தாரு, ரொம்ப பிரமாதமாக இருந்தேன், நல்லா இருக்கேன். சிலர் மூணாவது குழந்தை பெற்றுக்குவாங்க. மூணாவது குழந்தை பிறக்கும்போது ரொம்ப சூப்பர், நான் ரெண்டு குழந்தை பிறந்தது நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ஆனால் மூணாவது குழந்தை பிறந்ததுக்கப்புறம் வேற லெவல் ஆனந்தம், அருமை, ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டாவது குழந்தை பிறக்கும்போது தந்தையோட பொருளாதாரம், வாழ்வாதாரத்தை நம்ம கணிக்கிறதுக்கு நம்ம ஜோதிடத்துல விதிகள் இருக்கு. எளிமையான விதிகள் தான், பேசிக் தான். ஆனால் அதுல நிறைய ரகசியங்கள் அடங்கியிருக்கு. ஒரு பஞ்சாங்கம்னு 150 ரூபா பஞ்சாங்கம்னு நினைப்போம். அந்த பஞ்சாங்கத்தை வாங்கி நீங்க படிச்சீங்கன்னா அதுல இல்லாத சப்ஜெக்டே இல்லை சார். ஒட்டுமொத்த ஜோதிடமும் அதுக்குள்ளதான் சார் இருக்கு. திதி, யோக, கரணம், ராசி, நட்சத்திரம், இது எல்லாம் உள்ள இருக்கும். பிரிச்சு படிக்க படிக்க உத்வேகமா இருக்கும், ரொம்ப ஆனந்தமா இருக்கும். இப்படியெல்லாம் ஒரு சப்ஜெக்ட் இருக்கா, ஜோதிடம்ங்கிறது இவ்வளவு பெரிய நல்ல விஷயமா? ஏன்னா அறிவியல் கலந்த ஆன்மீகம். ஆன்மீகத்தை மட்டும் புகுத்தல, அது ஒரு மூட நம்பிக்கை கட்டாயம் கிடையாதுங்க. அறிவியலோடு இருக்கிற ஆன்மீகம். ஆன்மீகம்ங்கிறது கிரகண நேரம் 10 மணி 32 நிமிஷத்துக்கு கிரகணம் தொடங்கி 11 மணி 4 நிமிஷத்துக்கு விலகுதுன்னு சொல்றோம். அது கரெக்டா நடக்குது. அந்த டைம் வரும்போது கிரகணம் முடிஞ்சு வெளியேறிடுது.
இப்படி எவ்வளவு பஞ்சாங்க விஷயங்கள்ல பாருங்க, எவ்வளவு மேஜிக் நடந்திருக்கு. அப்படி எல்லாம் ஒரு சூட்சமத்தை நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்படி இரண்டாவது குழந்தை அப்படின்னு அதை நான் ஒரு ஜாதகம் பார்த்தேன். அந்த ஜாதகத்துல நான் நிறைய சொல்லியிருக்கேன். ஆனாலும் அந்த ஜாதகம் பார்க்கும்போது அவங்க ஃபீல் பண்ணினது ஒரு விஷயம். அவங்க வந்து ஒரு தென் மாவட்டத்தை சார்ந்தவங்க, பாவம் பிழைப்புக்காக திருப்பூர்ல வந்து இருக்காங்க. வந்து ஜாதகத்தை கொடுக்கும்போது அவர் ஜாதகத்தை கொடுக்குறாரு. எனக்கு வந்து ஒரு பெண் குழந்தை இருக்குது சார், அதுக்கு ஒரு 13 வயசு ஆச்சு. ரெண்டாவது பையன், அவருக்கு ஒரு 9 வயசு 10 வயசு ஆச்சு சார் அப்படிங்கிறார். நான் என்ன கேட்குறேன்னா, சார் உங்களுக்கு இரண்டாவது குழந்தை பிறந்ததுக்கு பின்பு நிறைய சிரமங்களையும் நெருக்கடிகளையும் சந்திச்சிருக்கீங்க அப்படின்னு காட்டுது சார். அது குழந்தையோட குற்றம் இல்லை சார், உங்க கர்மா தான் அந்த குழந்தையா வந்திருக்கு. அப்போ உங்ககிட்ட இருந்து அது பாஸ் ஆயிருக்கு. குழந்தை பிறந்து நான் ஜீரோ ஆனேன்னு தயவு செஞ்சு யாரும் நீங்க தப்பா சொல்லக்கூடாது அப்படிங்கிறதையும் நான் சொன்னேன். அப்போ நான் குழந்தை பிறந்து ஜெயிச்சேங்கிறது பூரிப்பு, அது சொல்லிக்கலாம். குழந்தை பிறந்து தான் நான் இப்படி கீழ்நிலைக்கு போயிட்டேன் அப்படிங்கிறது வந்து அந்த குழந்தைக்கு மனசு எவ்வளவு வலிக்கும் அப்படி நம்ம சொல்லக்கூடாது. ரெண்டு குழந்தைகளும் பிறந்துச்சு நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு கஷ்டப்படுறேன் அப்படின்னா அது என் கர்மா அப்படின்னு நம்ம தான் காம்ப்ரமைஸ் ஆகிக்கணும். குழந்தைங்க மேல பழி போடுறதுக்கு நமக்கு ரைட்ஸ் கிடையாது. ஏன்னா உங்க பாட்டம் பூட்டன் செஞ்ச உங்க முன்னோர்கள் செய்த பிறவி கர்மா தான் அந்த குழந்தை. நல்ல கர்மா செஞ்சிருந்தா யோக குழந்தை, கெட்ட கர்மா செஞ்சிருந்தா கெட்ட கிரகங்களோட குழந்தை. இதுதான் உண்மை, இதுதான் ஜோதிட சூட்சமம். அப்படி அந்த ஜாதகத்தை பார்க்குறேன். அவரு ஒரு மகர லக்னத்துக்கார், ஒரு மகர லக்னம். ஏழாம் இடம் தான் ரெண்டாவது குழந்தை. நல்லா கவனிங்க, ஏழாம் இடம், அஞ்சாம் இடம் முதல் குழந்தை, ஏழாம் இடம் ரெண்டாவது குழந்தை, ஒன்பதாம் இடம் மூணாவது குழந்தை. இதை ஜோதிட விதிகள். அப்ப ஏழாம் இடத்துல அவருக்கு யார் இருந்தாங்கன்னா ஆறாம் அதிபதியான புதன் அங்கேயே இருக்கார், அஷ்டமாதிபதியான சூரியனும் அங்கதான் இருக்கார். பாருங்க, ஆறாம் அதிபதியான புதன் அங்க, அஷ்டமாதிபதியான சூரியன் அங்க, பாதகாதிபதியான செவ்வாயும் அங்க ஏழாம் இடத்துல. அப்ப நான் கேட்கிறேன், சார் உங்களுக்கு ஏழாம் இடம் ஆறாம் அதிபதி பாதகாதிபதி அஷ்டமாதிபதி மூணு தொடர்பு ஏழாம் இடத்துல இருக்கு. அப்ப ஏழுங்கிறது ரெண்டாவது குழந்தை மட்டும் இல்லை, மனைவியையும் குறிக்கும். அப்ப கல்யாணம் பண்ணி ஒரு போராட்டத்தை சந்திச்சிங்களா, ஊரை விட்டு காலி பண்ணி வந்தீங்களான்னா? ஆமா சார், கல்யாணத்துக்கு அப்புறம் தான் ஊர் விட்டு நாங்கள் காலி பண்ணி வந்தோம். இங்க வந்து நல்லா போயிட்டு இருந்தது சார். ரெண்டாவது குழந்தை என்னைக்கு பிறந்ததோ அன்னைக்கு சிரமங்களை சந்திக்க ஆரம்பிச்சிங்களா சார் அப்படின்னா எஸ், என்னைக்கு இந்த ரெண்டாவது குழந்தை ஜனனமாய் வரும்போதெல்லாம் படிப்படியா இழந்துகிட்டே வந்தோம் சார் அப்படின்னு அவர் சொல்றார். நான் கேட்குறேன் ஜாதகத்தை பார்த்து, எப்படி சார் இதை சொன்னீங்க? கரெக்ட் சார், உண்மை சார் அப்படிங்கிறார். அப்ப ஏழாம் இடம் தான் இரண்டாவது குழந்தை. அந்த ஏழாம் இடத்துல போய் அந்த இரண்டாவது குழந்தைங்கிற இடத்துல போய் பாதகாதிபதி, அஷ்டமாதிபதி, ஆறாம் அதிபதி இருந்ததுனால அவர் ஒரு பெரிய ஒரு கடை வச்சிருக்காரு. நான் இழுத்து பூட்டி 4 மாசம் ஆச்சு சார். அவரோட தசாபுத்தி ஒரு காரணம், இந்த இரண்டாவது குழந்தையினுடைய அமைப்பின்படியும் ஒரு காரணமாக அது சொல்லப்படுது. சார் என்ன சார் நாங்கள் பண்ணணும்? சார் இந்த குழந்தை இரண்டாவது குழந்தையா ஜனனமானதுனால அந்த கிரகப்படி உங்களுக்கு கஷ்டங்களை அது கொடுக்கறதுக்கு கர்மா தயாரா இருக்கு. அப்ப இது உங்க குழந்தையே இல்லை, இது தெய்வத்தோட குழந்தை, நான் தெய்வத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்றேன்னு சொல்லி தத்து பரிகாரம் பண்ணுங்க. பண்ணும்போது ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும். நிறைய பேர் தத்து கொடுக்க சொல்லுவோம். அவங்க வந்து எப்படி என் குழந்தை போய் நான் இன்னொருத்தருக்கெல்லாம் கொடுத்து நான் அதெல்லாம் எப்படி பண்ணுவேன், அப்படியெல்லாம் என்னால் பண்ண முடியாது சார். வாஸ்துவம் தான், என் குழந்தை நம்ம உணர்வும் நமக்கு இருக்கும், அது எப்படி நான் தத்து கொடுக்க முடியும்? தத்து கொடுக்குறதுனா இன்னொரு உறவினர்களுக்கு நான் சொல்லலை, நான் என்னோட தத்து பரிகாரங்களெல்லாம் தெய்வத்துக்கிட்ட கொடுத்து தெய்வத்துக்கிட்ட இருந்து அந்த குழந்தையை வாங்கிக்கோங்க. அப்போ அந்த தத்து பரிகாரம்னு ஜோதிட சாஸ்திரங்கள்ல தொன்று தொட்டு அரசர்கள் காலத்திலிருந்து இருக்குங்க. அப்ப அதை செய்யும் போது ஒரு ரிலாக்ஸ் கிடைக்குது, ஒரு ரிலீஃப் கிடைக்குது. இன்னொரு ஜாதகம் ரிஷப லக்னம், 7ஆம் அதிபதி 8ல செவ்வா, 7ஆம் அதிபதி போய் 8ல. அப்ப இரண்டாவது குழந்தை பிறந்த பின்பு பொருளாதாரத்தை நல்லா கொடுத்தா கூட உடல்நிலையை கசக்குது. ஏதாவது ஒரு வில்லங்கம் பண்ணாம அது போறதில்லை. அப்ப 7ஆம் இடத்து அதிபதி அப்படி கெட்டு போய் 7ஆம் இடம் நல்லா இருக்கான்னு பார்க்கணும், 7 குடையவர் நல்லா இருக்காருன்னு பார்க்கணும். 7ஆம் இடத்துக்கு ஏதாவது குரு பார்வை இருக்கா, இல்ல அவர் குரு வீட்டுல போய் உட்கார்ந்துருக்காரா, இதெல்லாம் இருக்கும்போது ரெண்டாவது குழந்தை பிறந்தால் மேன்மையை கொடுத்துருது. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், அசுர வளர்ச்சி, அந்த வம்சத்திலேயே இவங்க இன்னைக்கு நல்லா இருக்காங்கப்பா, சிறப்பா இருக்காங்கப்பான்னு சொல்லுது. அப்ப பாருங்க எவ்வளவு விஷயங்களை அந்த 12 கட்டத்துல 9 கிரகங்களை வச்சு பெரிய பெரிய ஞானிகளும் ஜோதிட குருமார்களும் எப்படி வடிவமைச்சிருக்காங்கன்னு பாருங்க. அப்போ இரண்டாவது குழந்தை இப்ப 7ஆம் அதிபதி போய் ஆட்சி உச்சம் பெற்று வலித்திருந்தாலும், 7ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருந்தாலும், 7ஆம் இடத்தில் 5, 9, 11 சுபர்கள் தொடர்பு கொண்டாலும் இரண்டாவது குழந்தை பிறந்த பின்பு அந்த தகப்பனார் அசுர வளர்ச்சி அடைகிறார், முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கிறார். 7ஆம் இடத்துல போய் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாரான கிரகமான பாக்யாதிபதி உட்கார்றாரு, இல்லை 5ஆம் அதிபதி பார்த்துறாரு, 10ஆம் அதிபதி பார்த்துறாரு, 2ஆம் அதிபதி பார்த்துறாரு 7ஆம் இடத்துனா குழந்தை பிறந்த ரெண்டாவது குழந்தை பிறந்த அடுத்த மாசத்துல இருந்து வருமானம் பின்னி எடுக்கும், கட்டாயம் நல்லா இருப்பாங்க. இங்க அவர் ஜாதகத்துல அப்படிதான் யோகமே இருக்கும். இந்த பீரியட்ல நீ நல்லா இருக்க போறீங்கன்னா தான் உங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த ரெண்டாவது குழந்தை யோகத்தோட பிறக்கும். நீங்க கஷ்டப்பட போறீங்கன்னா அந்த குழந்தையும் கஷ்டத்துல தான் வரப்போகுதுங்கிறது தான் உண்மை. ஏன்னா செயின் லிங்க் அப்படிதான் இறைவன் பண்ணி வச்சிருப்பாரு.
ஸோ எவ்வளோ விஷயத்தை சூட்சமாக சொல்லுது பாருங்க. அப்போ இரண்டாவது குழந்தை வரும்போது, இரண்டாவது குழந்தை பிறக்கும்போது ஒரு ஜாதகரின் நிலைப்பாடு என்ன என்பதை எளிதாக ஜோதிட சாஸ்திரம் 100க்கு 100 சொல்கிறது என்பதை மறுப்பதற்கில்லை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.